இப்போ உனக்கு தேவையில்லை, இப்போ உனக்கு தேவையில்லை விஜய் அரசியல் தேவையா? இப்போ தேவையில்லை உனக்கு. இப்போ வந்து இருக்கிற பணம் கோடி கோடியாக வச்சிருக்கிற நீயே நாட்டு மக்களுக்கு ஒன்றும் செஞ்சில. ஒரு படத்துக்கு நூற்றி நூறு கோ ஐம்பது கோடி, நூற்றம்பது, இரநூறு கோடி, இரநூத்தம்பது கோடி. தளபதி நான் வந்து நம்பர் ஒன்று ஸ்ட்ரீட்டில் அதில் வந்து நீ வந்து சம்பாதிச்ச காசையை வந்து மக்களுக்கு செஞ்சுருக்கேன்னு ஏதாவது நூ நியூஸ் வந்திருக்கா? ஏதாவது செஞ்சுருக்காரு, அது செஞ்சார் இது செஞ்சாருன்னு ஏதாவது ஒரு ஆள் பேசினாரு சொல்லு. ஒரு ஆள் பேசியிருக்காங்களா? ஒரு ஆள் கூட பேசவே இல்லை. நூற்றம்பது கோடி, முந்நூறு, இரநூறு கோடி, கோடி கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி இதுக்கு வச்சிருக்கிற நீனு செய்யலை. இப்போ அரசியலுக்கு வர்றாங்களாம், அவங்க வந்து இப்படி கையாட்டுவாங்களாம். ஆ கூறுக்கட்ட பசங்களா, கூறுக்கட்டவங்களா, சிந்திங்களா, சிந்திச்சிங்க. இவர் தான் வந்து நான் வந்து ஊழலை ஒழிக்க போகிறாரு. இவ்வளோ காலமாக ஊழல் பண்ணினவங்க நீ தானே, நீ வந்தால் நீ ஊழல் பண்ண போகிற, நீ வந்து என்ன ஊழல் பண்ணாமல் இருக்க போறியா? முதல்ல ஆரம்பத்தில் அப்படியே தான் படம் காட்டுவ. நீ ஏற்கனவே சாதாரணவங்களே நடிக்க நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ நடிகர்லேயே நடிப்புலேயே பொழப்பு நடத்தின ஆள், இன்னும் கொஞ்சம் நடித்து நீ பொழப்பு நடத்துவ, பொழப்பு பண்ணிக்கிட்டு இருப்ப நீனு. இவர் வந்து திருத்த போகிறாங்களாம். பூத்து ஸ்கவுனுக்கு இவங்க வந்து கூட்டம் போடுறாங்களாம். ஃபஸ்ட்டு வந்து கட்சி ஆரம்பித்து அதை வந்து கட்டமைப்பு பண்ணி கொள்கை செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்னு ஊர்லேயும் கிராம சைடுலலாம் வந்து கட்டமைப்பு பண்ணுன்னு. அடுத்த உடனே நான் இருபத்தி ஆறில் மா வந்து பாதி சீட்டு பிடிச்சிருவேன். முப்பத்தி ரெண்டில் நான் வந்து இருபத்தி முப்பதில் வந்து முப்பத்தி ரெண்டா இரு முப்பதில் வந்து அடுத்த இதில் நான் அமைச்சர் முதலமைச்சர் ஆகி உங்களுக்கு நொட்டிடுவேன். கூறுகட்ட மக்கள் தானே, ஏழை மக்கள், அப்பாவி மக்களை ஏமாத்துறதுக்கு. அதே மாதிரி வந்து காசு திமிரு பிடிச்ச நாய்வெல்லாம் வந்து பெரிய தானே பைத்தியம் மாதிரி ஆடி ஆடிக்கிட்டு நிற்பான். ஆனால் அப்பங்கார வந்து ஏதோ ஒரு படமாக எடுத்து எடுத்து ஆடுவான். இப்போ வாய்க்கே வழங்காது. தேட்டரில் உட்காரவனும் ஓடி போடுவானுவ ஆரம்பத்தில்.
ஆரம்பத்தில் அவனுக்கு அந்த அவருக்கு வந்த படங்கள்லாம் அவர் அத்தா அப்பாரே அந்த அப்பார்ட்டே இப்போ கோவம். பொண்டாட்டி வந்து பக்கத்துலேயே காணு, எட்டி பார்க்க காணு, ஆளை காணு, அவன் எங்கே போச்சுண்டு. அரசியல் இவர் பிஸியில் இருக்காங்கன்னு அவங்க ஒதுங்கி இருக்காங்களாம். நம்ம சங்கீதா மேடம் அப்பாரு வந்து இப்படி எடுத்தார். அதுக்கு பிறகு அந்த விக்ரமன் அவரை வச்சு ஒரு படம் பண்ணார். அதை வந்து க அந்த படம் பூவே உனக்கு ஒரு அந்த படம் கொஞ்சம் தூக்கி விட்டுச்சு. காதல் அப்படியே வந்து விட்டு இப்போ வந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆட்சியை வந்து நாட்டை திருத்த போகிறாங்க. அது பேசக்கூட தெரியுதா? எவனை சொல்லி கொடுக்குறான். அதுக்கு ஆலோசகர் ஆயிரம் பதினெட்டு பேர் பதினெட்டு பேர் ஆலோசரான். தா பூசுன்னு கூட்டத்தில் ஒரு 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 இரநூறு மக்கள் முந்நூறு மக்கள் விசில் அடிச்சுக்கிட்டு கை தட்டுனா நீங்கள் வந்து பெரிய இதுன்னு நினச்சி நினப்பு நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்பாங்க. நினப்பு நினப்பு நினைக்காம நம்ம வந்து ப ப புகழில் இருக்கோம், நம்ம வந்து பெரிய லெவலில் இருக்கிறோம், ரஜினிகாந்துக்கு அடுத்து ரஜினிகாந்த் மாதிரி நம்ம இப்போ உள்ள தலைமுறைக்கு வந்து நம்ம இருக்கிறோம். கையங்கால் இப்படி ஆடி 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 இந்த ஆட்டத்தை தவிர ஒன்றுமே இல்லை. இந்த படம் எடுத்தாலும் அந்த படம் எல்லாம் ஒழுங்காக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக ஒரு அமைப்பாக கடை கதையில் வந்து மக்களுக்கு உபயோகமாக, மக்கள் இளைஞர்களுக்கு உபயோகமாக திருத்துற மாதிரி ம உபயோகம் அவங்களுக்கு ஃபியூச்சரை பற்றி படம் கிடையாது. ஓடுறது உடையாடுறது, இந்த சண்டை காட்சிகள், பறக்கிறது, கிரிக்கெட் கிரௌண்டை வச்சுக்கிட்டு அப்பனா பிள்ளையா ஓடுறது உடையாடுறது. அவன் ஒரு சிவகார்த்திகேயன், அவன் ஒரு அறிவு கெட்டவன், அந்த அவன் ஒரு காமெடி பீஸு, அவனை திரியிறான். அவன் ஒரு கட்சி ஆரம்பிப்பான் போல இருக்கு. தீவிரவாதியை வந்து ஒடுக்குற மாதிரி அவங்க பையன் அவன் துள்ளிக்கிட்டு நிற்கிறான். அதே மாதிரி இருக்கிறான். நாட்டு மக்கள் நம்ம தான் திருந்துன்னு. ஆயிரம் பேர் வந்து நடிக்க சினிமா நடிகை அதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் அந்த காலத்தில் பாமர மக்கள் இருந்தாங்க. ரட்டலா ரட்டலாண்டு அவங்க வந்து போட்டாங்க. அதே மாதிரி எம்ஜிஆராக வந்து அவர் வந்து நாட்டுக்காக அர்ப்பணித்து அவருக்கு பொண்டாட்டி புள்ளெல்லாம் நிறையா செஞ்சு காமிச்சார். அவர் வந்து ச இதில் வந்து படத்தில் எடுத்து சம்பாதிச்ச காசையே வந்து அவர் வந்து தண்டு தொண்டு நிறையா செஞ்சார். ஏழை எளியவருக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவங்க அவரோடு இருக்கிற மக்களும் எல்லாருமே சொல்லுவாங்க.
அந்த பவரில் தான் கலைஞர் திமுகவில் இருந்து பிரிஞ்சு அவர் ஏதோ ஒரு மாசில் வந்து அவர் அது ஒரு கதை. அப்புறம் ஜெயலலிதா அப்படி இப்படின்னு ஆடம்பரம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஊழல் பண்ணி அழிஞ்சாலும் அது லாஸ்ட்டாக திருந்தி அந்த இப்போ சினிமா உள்ளவங்கெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. வாய் மக்களோ ஏமாந்து தட்டுக்கட்டு போய் கூறு கட்டு செஞ்சிடாதீங்க. யோசிங்க. யாரும் யாரையும் திருத்த முடியாது, எந்த ஊழலையும் அழிக்க முடியாது. இவர் வந்து விஜய் மட்டும் வந்து ஆட்சி அமைச்சு இருக்க முடியாது. அவன் பின்னாடி இருக்கவங்க கூட இருக்கிறவன் எல்லாம் ஊழல் பண்ணுவானுவ. பணம் தின்னி மாதிரி இருக்கிறானுவ, பணத்தையே தின் திங்கிற மாதிரி இருக்கிறானுவ இந்த காலத்தில். காசு பணம் இருந்துச்சுன்னாக்கா அவன் செத்தா கூட அவன் பணத்தை திண்டு கூட அப்படி இருக்கிறானுவ. துண்டு துண்டாக வெட்டி பொண்டாட்டிக்கு நகை நட்டு வந்து க போலி கல்யாணத்தை பண்ணி துண்டு துண்டாக நெட்டி சூப்பு போட்டு குடிக்கிறானுவ, ஃப்ரிட்ஜில் வைக்கிறானுவ. எடுத்தால் கொலை கொள்ளை கற்பழிப்பு, அவன் கொலை இவன் கொலை, பொள்ளாச்சி வழக்கு, அந்த இது இந்த இளைஞர்கள் வந்து அழிவில் போயிட்டு இருக்கானுவ. மீடியாவால் எல்லாம் வந்து இந்த இதை ஃபோனை வச்சுக்கிட்டு எல்லாம் வந்து அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுவ. இவங்க வந்து இவன் செஞ்ச நீனு வந்து இவ்வளோ கோடி கணக்கில் காசு வச்சுருக்க, இவங்க இங்கே இவருக்கு இவங்க செஞ்சாருப்பா அங்கே செஞ்சாருப்பான்னு ஏதாவது செய்தி வருதா? யாராவது சொல்கிறாங்களா? இப்போ இருக்கிற காசை வச்சு நீங்கள் தொண்டு செய்யுங்க தலைவருங்க தலைவரை. அதுக்கு பிறகு நீங்கள் ஆட்சியை பிடிச்சி வந்து அவனை ஊழலை ஒழிக்கலாம், நாட்டு மக்களுக்கு செய்ய வரலாம். இப்போ காணு இருக்கிறத வச்சு செய்ய தெரியல, பறக்கிறத பிடிக்க போகிறாங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்க பறக்கிறத ஆசைப்பட்டாங்களாம். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட கதை தான் உன் கதை விஜய்க்கு. மா காமனா மா அப்படி வாய்த்த எரியுது. ஏங்கடா ஏழையை வயிற்றுல அடிக்கிறாங்க? ஏழைகளை காலமுச்சில ஏமாற்றி கொண்டு தான் இருப்பாங்களா? அவங்க காசு திமுறம், உங்கள் அதிகாரம் திமுறம், உங்களுக்கு புகழ் வந்தாக்கா த அடக்கம் இருக்குன்னு த பணிவு இருக்குன்னு. கேட்டால் நான் காமராஜ் மாதிரி வாழ்ந்து காட்டுவேன், நான் வந்து பெரியார் மாதிரி வந்து ஃபோட்டோ ஒன்றை போட்டுக்கிட்டு அதுக்கு பூ போட்டுக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு அதுக்கு பூ போட்டு வந்து பூஜை பண்ணுறாங்களாம். மக்களை ஏமாத்துறானோ. நீ சினிமாலே ஏமாற்றி பேர் வழியோ தான் நடி நடிகர் நடிக்கிறவங்களாம் என்ன ஏமாத்துறான், ஒரு டைம் பாஸுக்கு மக்களுக்கு சரி பொழுதுபோக்குன்னு பா அது தெரிஞ்ச விஷயம். அது ரெண்டரை மணி நேரம் பார்க்குது வந்துடுவானுவன். நீ நிஜ வாழ்க்கையிலேயே நீ நடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதா அதுக்கு பின்னாடி போனவங்களாம் எவ்வளோ கூமட்டையாக இருப்பானுவ. காதில் பூவை வச்சு பூவை சுற்றி விட்டுறவனுக்கு தான் அதே மாதிரி உன் பின்னாடி போவான் கூட்டம். உன் பின்னாடி போகிற கூட்டம்லாம் சுய சிந்தனையாக இருந்தால் பாரு பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும். இப்போ ஆடு பாடு கூட்டத்தை போட்டு கும்மாளாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு உன்னுடைய வண்டவாளம் தண்டவாளம் தெரியும். இருக்கிற காசையெல்லாம் க பிடுங்குறானுவ பக்கத்தில் இருந்துக்கிட்டு. ஆ புஸ்கி ஆனந்த குஸ்பி ஆனந்தா அவன் பேரந்தெல்லாம் ஒன்றும் தெரில. அவன் ஒரு மாங்காய் மடையா மாதிரி மைக்கை பிடிச்சா பேசுகிறான். ஒரு கட்ட அமைப்பு இல்லை. இருக்கிற காசு கோடிக்கணக்கில் கா வச்சிருக்கிற காசில் ஒரு கோடி ரூபாயை ஒரு தர்மம் செஞ்ச பாடு இல்லை. அந்த இவர் இந்த இது செஞ்சான், இவர் நல்ல மனுஷன்ட்டு ஃபஸ்ட்டு பேர் வாங்கிக்க, அதுக்கு பிறகு கட்சி வச்சு நடத்து, ஆள் வச்சு நடத்து, கட்சி உண்டாக்கி அதுக்கு பிறகு ஆட்சியை பிடிச்சி மக்களுக்கு செய்ய. ஃபஸ்ட்டு இப்போ இருக்கிற காசையே எங்கே என்ன செஞ்சிட்டு இருக்கிற? மொழியை மொழியை முழிச்சிக்கிட்டு கண்ணை கண்ணை செஞ்சுக்கிட்டு ஏ ப்ரோ ஓய் ப்ரோ வா ப்ரோ.